யூடியூப் வாழ் மக்களே, எங்கள் பகுதியில் பார்த்தீங்கன்னா தண்ணி சுத்தமாகவே கிடையாது. இப்போ ரெண்டு நாளாக மழை பெய்யறதுனால ஆற்றுல தண்ணி கொஞ்சம் வந்திருக்கு. அதனால அல்ட்ராலைட்டில் மீன் பிடிக்கலான்னு சொல்லிட்டு நானும் என் தம்பி வண்டும் பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க இன்றைக்கி வந்திருக்கோம்.
அல்ட்ரா லைட்டில் மீன் அடிச்சிட்டு மக்களே, இங்கே காட்டுங்க மீன் வருது.
இன்றைக்கி அல்ட்ராலைட் ஃபிஷிங்கில் ஃபஸ்ட்டு மீன் பார்த்தீங்கன்னா நம்ம வண்டுக்கு தாங்க மாட்டிருக்கு. ஒரு கெண்டை மீன் தான் மாட்டிருக்கு. நல்ல பளபளப்பான கர்நாடிக் கெண்டை மாட்டிருக்கு. மீன் பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளே வர்றது நல்லா தெளிவாகவே தெரியுது. நல்லா பாருங்கள்.
ஃபஸ்ட்டு மீன் அல்ட்ரா லைட்டில். இப்படி புடவையெல்லாம் அவுத்து ஆற்றுல விடாதீங்கப்பா, உடஞ்சலா இருக்கு.
அடுத்து பார்த்தீங்கன்னா மக்களே, நல்ல சைஸான ஒரு அவுரி மீனை பிடிச்சிட்டோம். அவுரி மீனை அல்ட்ராலைட்டில் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஏய் ஸ்லோ ஸ்லோ, ரொம்ப ஸ்லோவாக இழுக்கணும். பொறுமை பொறுமை. அண்ணா கவரு அறுத்துரு மாட்டிருக்கு, வாங்க. லூஸ் விடு லூஸ் விடு. இரு இரு நான் எடுக்கிறேன். மீன் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இருக்கும். அவனால் வந்து ஹேண்டில் பண்ண முடியல. அதனால சுகுமாரண்ணன் வர சொல்லியிருக்கோம். நல்ல சைஸான அவுரி மீன் மாட்டிருக்கு. நரம்பு பார்த்தீங்கன்னா வெறும் எட்டு எம்எம் தான் இருக்கும். ஏன்னா இவ்வளோ பெரிய மீனை லேண்ட் பண்ணவே முடியாது. நல்லா சைஸான மீன் தான் மாட்டிருக்கு.
மீன் பார்த்தீங்கன்னா நரம்பு அறுக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம உயர்தர டெக்னாலஜியை பயன்படுத்தி ஒரு கட்டப்பையை வச்சு அந்த மீனை லேண்ட் பண்ணிடலான்னு முடிவு பண்ணிட்டோம். சுகுமாரன் தான் இப்போ அந்த மீனை லேண்ட் பண்ண போகிறாரு.
இது தம்பி மீன் இங்கே தான் இருக்குது. ரெடி உள்ள இது பண்ணிக்க.
உள்ளே வந்துருச்சா? சூப்பர்ண்ணா.
அப்படியே கரெக்ட் போய்க்கு.
ஆ மீனை நாங்கள் பிடிச்சிட்டோம். காட்டுங்க. அண்ணா நல்ல சைஸ் தான்ண்ணா.
எவ்வளோ சைஸு?
சூப்பர் சைஸ்.
என்ன போட்டோ இடம் அப்படி இன்ஸ்டாவில்.
இந்த தம்பி
நம்ம வண்டுக்கு பார்த்தீங்கன்னா அல்ட்ராலைட்டில் மீன் அடிச்சிருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு அவுரி மீன். பொதுவாக அவுரி மீன் வந்து அல்ட்ராலைட்டில் அடிக்கிறது ரொம்பவே கஷ்டமான ரேரான விஷயம். நல்ல சைஸான மீன் இங்கே பாருங்கள். கண்டிப்பாக இந்த மீன் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கிலோவுக்கு மேலே இருக்கும். முக்கால் கிலோ இருக்கும்லண்ணா?
ஒன் கேஜி இருக்கும்.
ஒன் கேஜியே இருக்கும். நல்ல சைஸான மீன். யூஸ் பண்ணியிருக்க லூர் பார்த்தீங்கன்னா சைனா லூரு. நம்ம அனிஷா நாட்டவான லூர் தான். ரொம்ப ரொம்ப சின்ன அல்ட்ராலைட் லூரு. இங்கே பாருங்கள், லூரை காட்டுறேன். இதான் இது லூரு. இது அனிஷா நாட்டை வாங்கின லூரு தான், சைனா லூரு. ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு. நான் அண்ணன்ட்ட வாங்கும்போது வெறும் நூற்றம்பது ரூபா தான். இப்போ கொஞ்சம் விலை ஏறி இருக்குது. நல்லாவே ரிசல்ட் இருக்கும். த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எந்த ஒரு ஆக்ஷனுமே கிடையாது. டெத் ஆக்ஷன் கொடுத்தாலே போதும், இதில் நல்லாவே மீன் மாட்டும். இப்போ லூரை வந்து வெளியே எடுத்து காட்டுறோம். ஆனால் வெளியே எடுங்கண்ணா.
நம்ம ஃப்ராக் லூராக இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக கழட்டிடலாம். இது அல்ட்ரா லைட் லூர், நல்ல ட்ரிபிள் ஹூக், நல்லா உள்ள ஹூக்காக இருக்குது. இதை பார்த்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் எடுக்கணும். இல்லாட்டி நம்ம அவுரிலிங்க முள் மாதிரியே ஒரு இது இருக்கும், அதில் நமக்கு விரலும் சேர்ந்து மாட்டி காயமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. கரெக்டாக பார்த்து ரிமூவ் பண்ணணும் ஹூக்கை.
முள்ளு மாதிரினா அவரியோட செதில் தானே சொல்கிறீங்க?
அவரியோட செவுள் அதில் மீனை வேட்டையாடுறதுக்காக ஒரு பிரத்யேகமான அமைப்பு இருக்கும். அது முள் மாதிரியே இருக்கும். மீன் உள்ளே போனால் லாக் ஆகிற மாதிரி. அந்த இடத்துல நீங்கள் கை வச்சிங்கன்னா உங்கள் கை லாக் ஆயிரும். அதனால் கொஞ்சம் கவனமாக கேர்ஃபுல்லாக எடுக்கணும். எக்காரணத்தை கொண்டு கையை வாய்க்குள்ளே விட்டுறக்கூடாது.
இந்த லூர் தான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மீனை பிடிக்க பயன்படுத்தின லூரு. இது ரொம்பவே சின்ன லூரு. இங்கே பாருங்கள், இவ்வளோ தான் சைஸு. இந்த லூரோட கலர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரிஃப்ளெக்ட் ஆகும். மதியான நேரத்தில் மீன் பிடிக்க போகிற மாதிரினா இந்த கலரை பயன்படுத்துங்க, ரொம்பவே தெளிவாக இருக்கும். இதுக்கு எந்த ஒரு ஆக்ஷனுமே கொடுக்க தேவையில்ல, டெத் ஆக்ஷன்லேயே மாட்டும். ஆனால் லூர் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹூக் ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால ஈஸியாக போய் இதில் மாட்டிக்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக பிடிக்கணும். இந்த லூர் உங்களுக்கு வேணும்னா அனிஷனா ஷாப்பில் வாங்கிக்கலாம். வெறும் நூற்றி எண்பது ரூபா தான் இந்த லூரோட விலை. இது ஒரு சைனா லூரு. ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா பிராண்டட் லூர் என்ன ஆக்ஷன் இருக்குமோ அதை விட ஒரு பத்து பர்சன்ட் தான் கம்மியாக இருக்கும். மீனை பாருங்கள், எவ்வளோ பெரிய மீனாக இருக்குன்னு. இவ்வளோ பெரிய மீனை இந்த சின்ன லூரை பயன்படுத்தி தான் பிடிச்சோம். நாங்கள் யூஸ் பண்ணியிருக்க லீட்டர் லைன் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பது எம்எம், பிரைட் லைன் பார்த்தீங்கன்னா வெறும் எட்டு எம்எம் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இதை வச்சு கூட நம்மளால் பெரிய பெரிய மீனை பிடிக்க முடியும். ட்ராகை லூஸாக வச்சு பொறுமையாக ஏற்றுனீங்கன்னா மீனை நல்லாவே ஏற்ற முடியும்.
இன்றைக்கி அல்ட்ராலைட் ஃபிஷிங்கை பயன்படுத்தி பிடிச்ச இந்த அவுரி மீனை பார்த்தீங்கன்னா சின்ன சின்னமாக கட் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை வச்சு என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சைனீஸ் முறைப்படி மீனை அவிச்சு சாப்பிட போகிறோம். அது ரொம்பவே சுவையாக இருக்கும்.
மண்டைக்கு மட்டும் ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் தேவைப்படுது.
இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமாக சமைக்கிறது உங்களுக்கு பிடிக்குன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நானும் என் தம்பியும் அடிக்கடி இந்த மாதிரி தான் வித்தியாச வித்தியாசமாக சமைச்சு சாப்பிட்டு பார்ப்போம். அதுலேயும் மீனில் நிறையவே ட்ரை பண்ணுவோம். இந்த மீனை தொட்டு சாப்பிட்றதுக்காக சாஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்னென்னமோ பண்ணுறா.
ம் ஸோ இதையும் கொஞ்சம் போடுவோம்.
ரொம்பவே வித்தியாசமாக இருக்குது. ஆனால் சாப்பிட்டா கண்டிப்பாக ஏதாவது பக்க விளைவு ஏற்படும்னு இதை பார்த்தாலே தெரியுது. எங்கள் வீட்டில் உள்ள எல்லா மசாலாவையும் போட்டு ஒரு ஐட்டத்தை பண்ணிக்கிட்டு இருக்கான். வெறும் மஞ்சத்தூள் உப்பு போட்டு இந்த அவிச்சு இந்த மீனை எடுத்திருக்கான். இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக கவுச்சித்தன்மை இல்லாமல் தான் இருக்குது.
ஆ மீன் வந்துருச்சு.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா இந்த மீனை நல்லா சமைச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மீனோட சுவை எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியலை. அவனோட ஃபேஸ் ரியாக்ஷனை வச்சு அது எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள்.
டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குது மக்களே. பூண்டு கருகுனது மட்டும்தான் கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்குது, மற்றபடி எல்லாம் சூப்பராக இருக்குது. பூண்டு கருகுனது நல்ல ஃப்ளேவராக தான் இருக்குது.